அவருடைய கண்கள் நம்ம பார்த்து கொண்டே இருந்தபடினாலே அந்த பிள்ளை, ஐயோ என் பிள்ளைக்கு நான் ஞானத்தை இந்த இடத்துல கொடுக்கணும், ஐயோ என் பிள்ளைக்கு இந்த இடத்துல நான் கரெக்டான ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆலோசனை கர்த்தராக இருந்தார், ஞானத்தின் தேவனாக இருந்தார், பலத்தை கொடுக்கிற வல்லமையுள்ள தேவனாக இருந்தார். பிரியமானவர்களே, ஏசாயா பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். யார் மேலே தங்கியிருப்பார் என்று பார்க்கும்பொழுது இயேசுவின் மீது தங்கியிருப்பார் என்று சொல்லி. ஆனால் இந்த மாதத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக வந்திருக்கிற நாம் இன்றைக்கு அப்படி சற்று திரும்பி பார்க்கும்பொழுது கர்த்தருடைய ஆண்டவருடைய ஆவியானவர் நம் மீது தங்கி இருந்தபடியினாலே, ஆன் அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்தபடியினாலே, நீங்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு ஆண்டவர், உணர்வை கொடுத்திருக்கிறாரு, அறிவை கொடுத்திருக்கிறாரு, ஆலோசனையை கொடுத்திருக்கிறாரு, பலத்தை கொடுத்திருக்கிறாரு. பல நேரங்களில் பிரியமானவர்களே, நாம் பெரிய பெரிய காரியங்கள் நடந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம சாட்சி சொல்லுவோம். திரும்பி பார்த்து இந்த வருஷத்தில் ஆண்டவர் எனக்கு இந்த ஒரு காரியத்தை செஞ்சார், அந்த ஒரு காரியத்தை செஞ்சாருன்னு சாட்சி சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்க, இத்தனை நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எத்தனை முறை ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், எத்தனை முறை இதுதான் கரெக்ட் என்று சொல்லி ஆலோசனை கொடுத்திருக்கிறார், எத்தனை முறை பலவீனமாக இருந்தபோது நமக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். ஏன்னு யோசித்து பார்க்கும்பொழுது அந்த இயேசுவானவரை நாம் விசுவாசித்தபடியினாலே, அவர் மீது நாம் அன்பு செலுத்தினபடியினாலே, அவருடைய கண்கள் நம் மீது இருந்தபடியினாலே, யார் நம்ம பார்க்குறாங்களோ இல்லையோ பிரியமானவர்களே, அவருடைய கண்கள் நம்ம பார்த்து கொண்டே இருந்தபடினாலே அந்த பிள்ளை, ஐயோ என் பிள்ளைக்கு நான் ஞானத்தை இந்த இடத்துல கொடுக்கணும், ஐயோ என் பிள்ளைக்கு இந்த இடத்துல நான் கரெக்டான ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆலோசனை கர்த்தராக இருந்தார், ஞானத்தின் தேவனாக இருந்தார், பலத்தை கொடுக்கிற வல்லமையுள்ள தேவனாக இருந்தார். பிரியமானவர்களே, ஒரு குரு அவருடைய சீஷர்களெல்லாம் கூப்பிட்டு சொன்னாராம், எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால் எனக்கு பின்பாக வரக்கூடிய ஒரு குருவை தேர்ந்தெடுக்க போகிறேன், உங்களிலிருந்து ஒருத்தரை தான் நான் இந்த சிஷ்யர்களில் சிறந்த சிருஷ்டியை நான் எடுத்து நான் வந்து தலைவனாக தேர்ந்தெடுக்க போகிறேன்னு சொல்லி எல்லார் கையிலையும் ஒரு மாங்காய் கொடுத்தாராம். எல்லாரும் கையிலையும் கொடுத்துட்டு நீங்கள் போய் யாரும் பார்க்காத இடத்துல அந்த மாம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒருத்தன் குகைக்குள்ளே போய் நின்று சாப்பிட்றான், ஒருத்தன் மரத்துக்கு மறைவில் நின்று சாப்பிட்றான், ஒருத்தன் மலைக்கு பின்னாடி போய் நின்று சாப்பிட்றான், ஒருத்தன் மட்டும் சாப்பிடாம அப்படியே எல்லாரும் திரும்ப கேதர் ஆனாங்க. வந்த பிறகு அந்த குருவானவரிடத்துல எல்லாரும் நான் சாப்பிட்டேன்னு சொன்ன பிறகு இந்த சாப்பிடாம வந்தவன் மாத்திரம் அந்த மாம்பழத்தை கொடுத்து சாப்பிட முடியல குருவேன்னு சொன்னாராம். ஏன்பா நீ சாப்பிடலை அப்படின்னு கேட்கும்போது, நான் எங்கே போனாலும் ஒருத்தர் என்னை பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னாராம். ஏன், யார் பார்க்குறா அப்படின்னு கேட்கும்போது, என்னை சிருஷ்டித்தார் பாருங்க, அந்த சிருஷ்டி கர்த்தா என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாரு, ஆகவே என்னால் சாப்பிட முடியலன்னு சொல்லி. பிரியமானவர்களே, அந்த குரு அந்த சிஷ்யனை தான் தேர்ந்தெடுக்கின்றார். இன்றைக்கு பிரியமானவர்களே, அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம் மீது நோக்கமாக இருந்தபடியினாலே ஞானத்தை கொடுத்தார், பலனை கொடுத்தார், ஆலோசனை கொடுத்தார். நாம் திரும்பி ஆண்டவரிடத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எத்தனை அருமையாய் இந்த வருஷத்திலே கர்த்தாவே எங்களுக்கு ஞானத்தை, எங்களுக்கு ஆலோசனையை, எங்களுக்கு பலத்தை கொடுத்து எங்கள் மீது உம்முடைய கண்கள், எங்கள் பிள்ளைகளின் மீது உம்முடைய கண்கள், எங்கள் வழியின் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது உம்முடைய கண்கள் இருந்தபடியினாலே எங்களை பாதுகாத்தீரே. நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும், தொடர்ந்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.